ஓம் நம சிவாய பராசக்தி சிவாய நம. ஓம் சிவாய நம பராசக்தி நம சிவாய ஓம். எல்லாம் வல்ல ஆதிமூல கணபதியை வழிபட்டு அண்ட சராசரங்களுக்கும் தாயாகவும் தந்தையாகவும் விளங்கக்கூடிய அன்னை ஆதிசக்தியும் அப்பன் ஆதி பரமேஸ்வரனை வணங்கி சர்வ சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மகான்கள், ரிஷிமார்கள், முனிவர்கள் மற்றும் எமது மானசீக குருமார்களை வணங்கி இந்த ஜெய்சக்தி யூடியூப் சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்ம பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அசையும் பொருள், அசையா பொருள், உயிருள்ள பொருள், உயிரற்ற பொருள் அனைத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி உள்ளது நவகிரகங்களுக்கு. இந்த நவகிரகங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தை பலத்தை வந்து நிர்ணயிச்சிருக்காங்க, வல்லமையை. அதில் வந்து ஒரு கிரகம் வந்து ஆட்சி, உச்சம், நட்பு, பார்வை, சேர்ந்த கிரகம், பார்த்த கிரகத்தை தகுந்த மாதிரி பலத்தை நிர்ணயித்தாலும் இயற்கை பலம்னு ஒன்று இருக்குது. அந்த இயற்கை பலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நவகிரகங்களில் வந்து மிக மிக பலம் குறைந்த கிரகம் புதன். அந்த புதனை விட சற்று அதிகமான பலம் அதிகமாக உள்ள கிரகம் செவ்வாய். செவ்வாயை விட சனீஸ்வரனுக்கு பலம் அதிகம். சனீஸ்வரனோட குரு பகவானுக்கு பலம் அதிகம். குருவை விட சுக்கிரனுக்கு அதை விட பலம் அதிகம். சுக்கிர பகவானோட மனோகாரகன் சந்திரனுக்கு பலம் அதிகம். மனோகாரனை விட நவகிரகங்களுக்கு ராஜாவாக இருக்கக்கூடியவரும் ஆத்ம கிரகமான சூரிய பகவானுக்கு மிக மிக பலம் அதிகம். அப்பேற்பட்ட வல்லமை கொண்ட சூரிய பகவானையே கட்டுப்படுத்தக்கூடிய வலிமை ராகு பகவானுக்கு இருக்குது. ராகு தான் இந்த பிரபஞ்ச பேராற்றல், மகாசக்தி. அதனால தான் ராகு பகவானோட அதிதேவதை மகாசக்தி என்று சொல்லக்கூடிய காளி தேவியை கொடுத்துருக்காங்க. அப்பேற்பட்ட ராகு பகவானையே பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்தி நிறுத்தி வைக்கக்கூடிய வலிமை வந்து கேதுக்கு தான் இருக்குது. இந்த கேது பகவான் தான் விநாயகர். கேதுக்கு மிஞ்ச கிரகம் இல்லை, விநாயகருக்கு மிஞ்ச தெய்வம் இல்லைங்கிறது பெரியவரோட வாக்கு. அப்போ நாம் ஒரு வழிபாடு செய்ய போகிறோம், ஒரு காரியம் செய்ய போகிறோம்னா கேது பகவான் தடுத்தால் அதை யாராலும் நிவர்த்திக்க முடியாது. அதே சமயத்தில் கேது பகவான் கொடுத்தாலும் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏன் முதல் முதல்ல வந்து விநாயகர் வழிபடுறோம்னா, அடியேன் ஈடுபடக்கூடிய காரியத்தில் வந்து எந்த விதமான விக்னங்களும் தடைகளும் துயரங்களும் இல்லாமல் பாதுகாத்து அருள வேண்டும். இறைவா, ஒரு கால் நான் ஈடுபடக்கூடிய காரியம் எதிர்காலத்தில் துன்பம் வரும் என்று இருந்திருந்தால் இப்போதே தடுத்து நிறுத்தி என்னை ஆட்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் வழிபடுறோம். அதனால தான் நம்ம வந்து எந்த வழிபாடாக இருந்தாலும் முதல்ல விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு அதன் பிறகு நாம் மற்ற மற்ற காரியங்களை ஈடுபடுறது ஒரு மரபாக இருக்குது. அதே போல் இப்போ நவகிரகம்னா நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு கிரகம் பலம் இழந்து போச்சு அப்படின்னா, இப்போ உதாரணமாக சூரியன் வச்சுக்குவோம். சூரிய பலம் இழந்து போச்சுனாக்க ஞாயிற்றுக்கிழமை சிவ வழிபாடு செய்கிறது, திருவாவடுதுறை பக்கத்தில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வர்றது எல்லாம் செய்கிறோம். இது வந்து முழுமையானதா அப்படின்னா ஓரளவு உண்மைதான். ஆனால் அது முழுமையானது அல்ல. சாஸ்திர ரீதியாக நம்ம வந்து ஜாதகத்தை பார்க்கணும். ஜாதகத்தை பார்த்துட்டு ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு கிரகம் நல்லது பண்ணும், ஒரு கிரகம் கெட்டதும் பண்ணும். அதுக்கு வந்து யோகாதிபதி, பாதகாதிபதி, மாரகாதிபதி அல்லது நன்மையும் தீமையும் கலந்து செய்யக்கூடியவர் இப்படின்னு கணக்கு இருக்குது. அதனால் ஒரு ஜாதகத்தை பார்க்கணும். இந்த ஜாதகத்தில் கிரகம் ஆட்சி அடைஞ்சிருச்சு, உச்சி அடைஞ்சிருச்சு, நல்லா பலமாக இருக்குன்னு தீர்மானிக்கக்கூடாது. ஒரு லக்னத்துக்கு சுப கிரகமாக இருக்கிறது இன்னொரு கிரகத்துக்கு அசுப கிரகமாக இருக்கும், இன்னொரு லக்னத்துக்கு அது அசுப கிரகமாக இருக்கும். இப்போ உதாரணமாக குருனா எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லதான் பண்ணுவார் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. இதே ரிஷப லக்னத்துக்கும் துலா லக்னத்துக்கும் குரு பகவான் நல்லது செய்ய மாட்டார், பாதகாதிபதி. அதே சனீஸ்வரன் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஒரு கெடுதல் பண்ணக்கூடிய கிரகம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ரிஷப லக்னத்துக்கும் துலா லக்னத்துக்கும் சனீஸ்வரன் தான் யோகாதிபதி. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்து இப்போ நம்ம ஓடிக்கிட்டு இருக்க திசை யோகா திசையா, பாதக திசையா அல்லது மாரக திசையா, இந்த திசை இருக்க இடம், இந்த கிரகம் இருக்கக்கூடிய இடத்துனால நமக்கு நன்மை விளைவிக்குமா தீமை விளைவிக்குமா என்னன்னு கரெக்டாக பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு நல்லது பண்ணுச்சுன்னா அந்த நல்லதை வளர்க்கவும் தக்க வச்சுக்கவும் பரிகாரம் பண்ணணும். அந்த கிரகத்தில் நமக்கு கெடுதல் நடக்க போகுது அல்லது அந்த புத்தினால் நமக்கு கெடுதல் நடக்க போகுதுன்னா அதை நீக்கிக்கவும் தடுத்து கொள்ளவும் நம்ம வழி பார்க்கணும். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கிரகம் நன்மை பண்ணுது அப்படின்னா அந்த கிரகம் எங்கே உட்காருதோ அந்த இடத்த வலுப்படுத்தணும். உதாரணமாக துலா லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு. அவர் லக்னத்தில் சனீஸ்வரன் உச்சமாகி நல்ல எந்த தீய கிரகமும் சேராமல் நல்லா இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ அவருக்கு வந்து சனீஸ்வரன் யோகாதிபதி. இப்போ அந்த கிரகத்தை தக்க வச்சுக்கவும் மேலும் வலுப்படுத்தவும் முயற்சி பண்ணணும். இதே வந்து கடக லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு. இப்போ 4ல் சனீஸ்வரன் உச்சமாகுது அப்படின்னா அது அவருக்கு நல்ல விஷயம் இல்லை, அதை நம்ம குறைக்க வழி பார்க்கணும். அதாவது 12 லக்னங்களுக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு விநாயகர் இருக்கார். அந்த விநாயகருக்கு வழிபடுறதுக்கு ஒரு மந்திரமும் இருக்குது. உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு தற்போது ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய திசை அல்லது புத்தி யோகமாக இருந்தால் அந்த கிரகம் எங்கே அமர்ந்திருக்கிறதோ அந்த ராசிக்குண்டான விநாயகரை அந்த அந்த விநாயகருக்கு உண்டான மந்திரத்தை அந்த கிரகத்தோட எண்ணிக்கை எத்தனையோ அத்தனை தீபம் ஏற்றி முறையாக வழிபாடு செய்யணும். இதே அந்த கிரகம் உங்களுக்கு பாதகம் செய்யுது அல்லது கெட்டு போயிருக்கு அல்லது அந்த புத்தி கெட்டு போயிருக்கு, அந்த புத்தியால் நமக்கு தீங்கு விளைவிக்க போகுதுன்னா அந்த கிரகம் எங்கே அமர்ந்திருக்கிறதோ அதிலிருந்து நேர் 7ஆம் பாவம், ஒவ்வொரு ஜோதிடத்திலும் ஒவ்வொரு பாவத்திற்கும் ஏழாம் பாவம் நிவர்த்தி பாவம்னு ஜோதிடம் சொல்லுது. அப்போ அந்த எதிரில் இருக்கக்கூடிய தனக்கு நேர் 180 டிகிரியில் இருக்கக்கூடிய எதிர்பாவத்துக்கு உண்டான விநாயகரை வழிபடணும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி துலா லக்னத்தில் பிறந்த சனீஸ்வரன் உச்சமாகி நல்லா நல்லா ஒரு அதிர்ஷ்டமான யோகமான நேரம் ஓடிட்டு இருக்குன்னா துலா லக்னத்துக்கு உண்டான கணபதி மந்திரத்தை ஜெபம் செய்து அதுக்குண்டான வழிபாடுகளை செய்யணும். இப்போ கடக லக்னத்தில் பிறந்திருக்காரு, அவர் சனீஸ்வரன் கெடுதல் பண்ணிகிட்டு இருக்குன்னா சனீஸ்வரன் எங்கே உட்காந்துருக்காரு? உதாரணத்துக்கு துலாத்தில் உட்காந்துருக்காருன்னா அந்த துலாத்துக்கு எதிர்பாவம் மேசம். இப்போ மேசத்துக்கு உண்டான கணபதி யார், அவருக்கு உண்டான மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்து அந்த மேசராசி என்னைக்கு நடப்பில் வருதோ, கோட்சார் ரீதியாக என்னைக்கு நடப்பில் இருக்கோ அன்னையிலேருந்து ஆரம்பித்து குறைஞ்சது 48 நாள் அதிகங்கிறது அந்த தசாபுத்தி ஓடுறவங்களும் ஜெபம் பண்ணலாம், தவறு எதுவும் கிடையாது. குறைஞ்சது ஒரு 108, ஒரு நாளைக்கு ஒரு 108 முறை, அதுவும் முடியலையா குறைஞ்ச ஒரு 27 முறையாவது காலைல எந்திரிச்சு குளிச்சுட்டு தீபம் ஏற்றி அந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணும் பொழுது அந்த ராசிக்குண்டான கணபதியோட அருள் கடாட்சம் நம்ம உடம்புக்குள்ளே இறங்கும். இறங்கும் பொழுது அந்த வினையை தகர்த்தெறியக்கூடிய, தடுத்து ஆட்கொள்ளக்கூடிய வல்லமையும் நமக்கு உண்டாகும். அதன் பிறகு அந்த கிரக தேவதை, நட்சத்திர தேவதை, மற்ற மற்ற தெய்வங்கள்லாம் வழிபடலாம். ஆனால் விநாயகர் வழிபாடு செய்த பிறகு செய்வது தான் முழுமையானது, நிறைவானது, உறுதியான பலன் அளிக்கக்கூடியது.